பிரமிக்க வைத்த I J K மாநில மாநாடு, திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர், அலை கடலென திரண்ட I J K சகோதர சகோதரிகள், வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
டாக்டர் பாரிவேந்தர்.
புதுச்சேரியில் மாயமான சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை சோலைநகர் பாடசாலை பகுதியைச் சேர்ந்த நாராயணன் என்பவர் ஆட்டோ டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இவரது ஒன்பது வயது மகள் அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி வீட்டுக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுமி திடீரென மாயமானார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் முத்தியால்பேட்டை போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். அதன்படி கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்த நிலையில் எந்த துப்பும் கிடைக்காததால் தனிப்படை அமைத்து போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர். இந்நிலையில் மாயமான மாணவியின் வீட்டில் இருந்து சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்கும் சாக்கடை கால்வாயில் இருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வேட்டியால் சுற்றப்பட்டு கை கால்கள் கட்டப்பட்டு அழுகிய நிலையில் கிடந்த சிறுமியின் உடலை எடுத்தனர். இச்சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கில் கருணாஸ் என்ற இளைஞரும் விவேகானந்தன் என்ற முதியவரும் இன்று கைது செய்யப்பட்டனர். பிடிபட்ட நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கஞ்சா போதையில் ஐஸ்கிரீம் கொடுத்து சிறுமியை கடத்தியதாக கூறப்படுகிறது. இதனிடையே கொலையாளிகள் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. அதேபோல் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வலியுறுத்தி புதுச்சேரி சட்டப்பேரவை முன்பும் பெண்கள் ஒன்றிணைந்து திடீரென முழக்கமிட்டதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார்.